முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விரைவில் பூரண உடல்நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு திருக்கோயில்களில், பள்ளிவாசல்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளும் தொழுகைகளும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பெருந்திரளான அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பில் நெற்குன்றம் ஸ்ரீ லட்சுமி சாய்பாபா திருக்கோயிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட பலர் பங்கேற்று பிரார்த்தனை மேற்கொண்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக மாணவரணி சார்பில் அம்பத்தூர் அருகே புதூரில் உள்ள அண்ணா ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் பீர்க்கன்கரணை பேரூராட்சி கழகம் சார்பில் அற்புத குழந்தை இயேசு திருத்தலத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. ஏராளமானோர் மெழுகுவர்த்தி ஏந்தி மனமுருக பிரார்த்தனை மேற்கொண்டனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றிய கழகம் சார்பில் ஐயம்பேட்டையில் உள்ள கைலாசநாதர் கோயிலில் இருநூற்றி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலில் அஇஅதிமுக சார்பில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் கழகத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட அஇஅதிமுக சார்பில் ஷீரடி சாய்பாபா கோயிலில் சிறப்பு பூஜையும் கிறிஸ்தவ சபை ஒன்றில் சிறப்பு ஜெப வழிபாடும் நடைபெற்றன. இதில் கழகத்தினர் ஏராளமானோர் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். கிருஷ்ணகிரி அருகே மேல்பட்டி கிராம மக்கள் சார்பில் ஆதிபராசக்தி அம்மன் கோயிலில் சிறப்பு தீப வழிபாடு நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. கோவையில் புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் சாய்பாபா கோயிலில் பாலாபிஷேகம் செய்தும் தங்கத்தேர் இழுத்தும் கழகத்தினர் வழிபாடு மேற்கொண்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் உள்ள பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அஇஅதிமுக சார்பில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த புளியம்பட்டி கோகுலம் மனநலம் பாதிக்கப்பட்டோர் இல்லத்தில் அஇஅதிமுக மாவட்ட மாணவரணி சார்பில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஒன்றிய கழகம் சார்பில் மணிக்கூண்டு அருகே உள்ள தண்டாயுதபாணி கோயிலில் ஆயிரத்து அறுபத்தி எட்டு பெண்கள் பங்கேற்ற சிறப்பு விளக்கு பூஜை நடைபெற்றது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பில் திருவெண்ணெய்நல்லூரில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் ஏந்தி முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்தனர். பின்னர் வைகுண்டவாச பெருமாள் கோயிலில் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு மேற்கொண்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அஇஅதிமுக சார்பில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு யாகம் நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது.
இதேபோல் வெண்ணந்தூர் ஒன்றிய அ இ அ தி மு க சார்பில் பிரம்மலீஸ்வரர் கோயிலில் நூற்றி எட்டு பெண்கள் பால்குடம் ஏந்தி அங்குள்ள விநாயகர், பிரம்மலீஸ்வரர் சுவாமிகளுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். திருச்சி புறநகர் மாவட்ட அ இ அ தி மு க சார்பில் புள்ளம்பாடி அருகே உள்ள அகிலாண்டேஸ்வரி சமேத சுத்தரத்தினேஸ்வரர் ஆலயத்தில் நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பின்னர் அம்பாள் சன்னதியில் அம்மா வாழ்க என்ற எழுத்து வடிவில் அகல் விளக்கு ஏற்றி கழகத்தினர் வழிபாடு மேற்கொண்டனர். வேலூர் கிழக்கு மாவட்ட கணியனூர் கிளைக்கழகம் சார்பில் ஸ்ரீ காமாட்சி அம்மாள் சமேத அனிகோபநாதேஸ்வரர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டையை அடுத்த அம்மூரில் ஸ்ரீ பாப்பாத்தியம்மன் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதேபோல் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் உள்ள சாய்பாபா ஆலயத்தில் மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் சார்பில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் கழகத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. அரியலூர் மாவட்ட கழகம் சார்பில் ஆலந்துறையார் சிவாலயத்தில் சிறப்பு வழிபாடு மற்றும் கல்யாணி, காம்போதி, புஷ்பராகம் உள்ளிட்ட பல்வேறு ராகங்களை கொண்டு இசை கீர்த்தனை நிகழ்ச்சி மூலம் சிறப்பு இசை வழிபாடு நடத்தப்பட்டது. சென்னை தரமணியில் உள்ள உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அனைத்து மதத்தினரும் கூட்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். திருநெல்வேலி மாநகர் மாவட்ட மாணவரணி சார்பில் பாளையங்கோட்டை பார்வையற்றோர் பள்ளியில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. மாணவ மாணவியருக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றிய கழகம் சார்பில் ஆம்பள்ளி மாரியம்மன் கோயிலில் இருந்து முன்னூற்றி எட்டு பால்குடம் சுமந்து இரண்டு கிலோமீட்டர் பாத யாத்திரையாக சென்று விநாயக பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர்.